எல்லா நேரங்களிலும் நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். தினமும் நன்றி சொல்ல வேண்டும். நல்லதோ கெட்டதோ, இன்பமோ துன்பமோ, வேதனையோ சோதனையோ, நோயோ மனக்கசப்போ எல்லாவற்றுக்கும் நன்றி கூற வேண்டும். காலை நாம் கண் விழித்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை நம்மை கண்மணி போல் பாதுகாத்து நம்மை காப்பாற்றிய நம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். இறைவார்த்தை ஒன்று தெசலோனிக்கர் அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. ஜெபம். அப்பா பிதாவே, உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் எங்கள் உள்ளங்களுக்காகவும் எங்கள் உள்ளத்தில் உள்ள அனைத்து விதமான சந்தேகங்கள், மனக்கலக்கங்களுக்காகவும் உம்மை நோக்கி வேண்டுகின்றோம். எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் எங்கள் உடல் உறுப்புகளுக்காகவும் தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் பொது கருத்துகளுக்காகவும் மனதார நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசுவே. இந்த ஜெபத்தை உமது மகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.